பாப்பா என்ன பண்ண போற? ஆ ஆ ஆ ஆ மம்பட்டி எடுத்து வெட்ட போறியா? மம்பட்டி உன்னால தூக்க முடியுமா? தூக்குவியா? அது எத்த தண்ணி மம்பட்டி? ஆ தூக்கிடுவியா? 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 வெட்டிடுவியா? வெட்டுறியா? புடி புடி, தூக்கு. இந்த கையை இங்கே கால் அடிக்காத, அப்போ பிடிச்சிக்கினே. இந்த கையை இங்கே பிடி, இங்கே பிடி. ஆ இந்த கையை இங்கே பிடிச்சிட்டியா? ஆ வெட்டு வெட்டு. ம் தூக்கு தூக்கு தூக்கு, மேலே வை. ம் நல்லா இருக்கா? ஆ இன்னொரு அடி வெட்டுவோமா? வெட்டு வெட்டு வெட்டு. ம் தூக்கு தூக்கு. ம் ஆ இன்னொரு வாட்டியா? கால் தள்ளி கால் தள்ளி. ஆ ஆ வெட்டு வெட்டு. ம் இங்கே. ஆ அவ்வளோதான். இன்னொரு வாட்டியா? போதும் தா. இங்கே வை, கையை இங்கே பிடி, இங்கே பிடி, இங்கே பிடி. இந்த கை இங்கே பிடி. ஆ அப்படி பிடிச்சிக்கிறேனே. ஆ வெட்டு வெட்டு. ம் திருப்பு திருப்பு. ஆ ஆ புல்லு இருக்கா? புல்லு எடுக்கணுமா? சரி.